வணக்கம் நண்பர்களே. நீங்கள் யாரையாவது உண்மையிலேயே மதிக்கும்போது அவர்கள் உங்களை அலட்சியம் செய்தால் எப்படி இருக்கும்? வலியாக, கோபமாக, ஏன் பயனற்றதாக உணர்வீர்கள் இல்லையா? உங்களை வேண்டுமென்றே அலட்சியம் செய்யும் ஒரு நபருக்காக நீங்கள் காத்திருக்கிறீர்கள், அவர்களை கெஞ்சுகிறீர்கள். ஆனால் அவர்கள் உங்களை கவனிக்க மறுக்கிறார்கள். பலர் இங்கு தவறு செய்கிறார்கள். கெஞ்சுவதல்ல, சண்டையிடுவதல்ல. உங்களை அலட்சியம் செய்தவர்கள் பிறகு உங்களுக்காக ஏங்கும் நிலையை உருவாக்க உதவும் 5 சக்தி வாய்ந்த மனோரீதியான அணுகுமுறைகள் பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். உங்கள் கவனத்தையும் மதிப்பையும் உங்கள் மீது திருப்புங்கள். உங்கள் அலட்சியம் செய்தவர்கள் பிறகு உங்களுக்காக ஏங்கும் நிலையை உருவாக்க உதவும் 5 சக்தி வாய்ந்த மனோரீதியான அணுகுமுறைகள் பற்றி பார்க்கலாம். அணுகுமுறை 1, மௌனத்தின் அதிர்வு, நோ கான்டாக்ட் ரூல். முதல் அணுகுமுறை மௌனத்தின் அதிர்வு. இங்கு நீங்கள் அவர்களை புறக்கணிப்பது அல்ல, அவர்களிடமிருந்து நீங்கள் முழுவதுமாக அமைதியாக விலகி செல்ல வேண்டும். அதாவது பூஜ்ய தொடர்பு, நோ கான்டாக்ட். நீங்கள் செய்ய வேண்டியது, இனி அவர்களை தேடி செல்ல வேண்டாம், அவர்களுடைய சமூக ஊடகங்களை பின்தொடர வேண்டாம். ஏன் அவர்களைப் பற்றி நண்பர்களிடம் பேசுவதையோ நினைப்பதையோ கூட உடனடியாக நிறுத்துங்கள். உங்களுடைய இந்த அமைதியான விலகல் அவர்களுக்கு நீங்கள் முன்பு கொடுத்த முக்கியத்துவத்தை உடனடியாக நிறுத்துகிறது. உங்களுடைய எந்த எதிர்வினையும் கிடைக்காமல் போகும்போது அது அவர்களுக்கு புரியாத ஒரு பெரிய வெற்றிடத்தையும் குழப்பத்தையும் உண்டாக்கும். நீங்கள் கவலைப்படவில்லை என்பதை அவர்கள் உணரும்போதுதான் உண்மையில் கவலைப்படத் தொடங்குவார்கள். அணுகுமுறை 2, காந்தமாக மாறுங்கள், ஃபோக்கஸ் ஆன் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட். இரண்டாவது அணுகுமுறை அவர்களை அலற வைக்கும் மிகப்பெரிய விஷயம். உங்களை நீங்கள் காந்தமாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் சக்தி முழுவதும் அவர்களிடம் வீணாகிறது. அதை உடனடியாக நிறுத்தி உங்கள் மீது முதலீடு செய்யுங்கள். உங்களை மேம்படுத்துங்கள். உங்கள் ஆரோக்கியம், தொழில், திறன்கள், பொழுதுபோக்குகள் என அனைத்திலும் கவனம் செலுத்துங்கள். உடற்பயிற்சி செய்யுங்கள், புதிய புத்தகங்களை படியுங்கள், உங்கள் வருமானத்தை அதிகரிக்க வழிகளை கண்டறியுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக, வெற்றிகரமாக, மேலும் கவர்ச்சியாக இருப்பதை பார்க்கும்போது உங்களை அலட்சியம் செய்தவர்கள் தங்கள் முடிவை பற்றி தீவிரமாக யோசிக்கத் தொடங்குவார்கள். உங்களுடைய வளர்ச்சியே அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் மிகச்சிறந்த பதிலடி. அணுகுமுறை 3, பாறையாக இருங்கள், த கிரே ராக் மெத்தட். மூன்றாவது அணுகுமுறை தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அவர்களை எதிர்கொண்டால் பயன்படுத்த வேண்டியது. பாறையாக இருங்கள். உங்களை அலட்சியம் செய்பவர்கள் உங்களுடைய உணர்ச்சிபூர்வமான எதிர்வினைக்காக தான் காத்திருப்பார்கள். நீங்கள் கோபப்பட்டால் அவர்கள் வென்றதாக நினைப்பார்கள். நீங்கள் வருத்தப்பட்டால் அது அவர்களுக்கு திருப்தி அளிக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது, அவர்களிடம் ஒரு பாறையைப் போல இருங்கள். உணர்ச்சியற்ற, சலிப்பான, குறுகிய பதில்களை கொடுங்கள். சரி, ம், ஓ போன்ற பதில்கள் போதுமானது.
உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, உங்கள் மகிழ்ச்சி அல்லது உங்கள் கஷ்டங்கள் பற்றி எப்போதும் பேசாதீர்கள். நீங்கள் எந்த உணர்ச்சியும் வெளிப்படுத்தவில்லை என்றால் அவர்களின் நாடகம் செயலிழந்து போகும். இதன் மூலம் அவர்கள் உங்களிடமிருந்து விலகிச் செல்வார்கள் அல்லது உங்களுடைய கவனத்தை மீண்டும் ஈர்க்க தீவிரமாக முயற்சி செய்வார்கள். அணுகுமுறை 4. உங்கள் மதிப்பிற்கு எல்லைகள் போடுங்கள். Set boundaries. நான்காவது அணுகுமுறை, உங்கள் மதிப்பிற்கு எல்லைகள் போடுங்கள். உங்கள் மதிப்பிற்கு எல்லைகள் போடுவது மிக மிக முக்கியம். உங்களை அலட்சியம் செய்பவர்கள் எப்போதும் எதை பெற்றுக்கொள்வார்கள்? அந்த விஷயங்களுக்கு எல்லைகளை கொட்டு போட்டு அதற்கு வரிவேலி போட்டு விடுங்கள். அவர்களின் எதிர்வினையின் நாட்டத்தை, அவர்களின் நாடகத்தை நிறுத்துங்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, உங்கள் மகிழ்ச்சிக்கு, உங்கள் உள்ளே உங்களுக்கு உருவாகும் எதிர்மறை எண்ணங்களுக்கு ஒரு எல்லை என போட்டு, இந்த எல்லையை தாண்டி நீங்கள் என்ன பிரயோகம் செய்யும், நீங்கள் பிரயோகத்தை நிறுத்துங்கள் என்று சொல்லுங்கள். அவர்கள் நிச்சயம் உங்களை அலட்சியம் செய்ய துணிய மாட்டார்கள். அணுகுமுறை 5. தனித்து இருங்கள். Embrace solitude. கடைசி அணுகுமுறை, தனிமையை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை அலட்சியம் செய்பவர்கள் பெரும்பாலும் நீங்கள் என்னை சார்ந்துதான் இருக்கிறீர்கள் என்று நினைப்பார்கள். இந்த எண்ணத்தை முதலில் நீங்கள் உடைக்க வேண்டும். நீங்கள் தனியாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், உங்கள் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க முடியும் என்பதை அவர்களுக்கு காட்டுங்கள். தனிமையில் உங்கள் இலக்குகளை அடைவது, உங்கள் தனிப்பட்ட பொழுதுபோக்குகளில் கவனம் செலுத்துவது உங்களுடைய ஆத்ம பலத்தை அதிகரிக்கும். நீங்கள் இன்னொருவரின் கவனம் இல்லாமல் வாழ முடியும் என்று அவர்கள் உணரும்போதுதான் உங்கள் மீது அவர்கள் வைத்திருந்த கட்டுப்பாட்டை இழந்து விட்டார்கள் என்பதை உணர்வார்கள். அப்போதுதான் நீங்கள் அவர்களுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்து உங்களை மீண்டும் தேடி வருவார்கள். நண்பர்களே, நினைவில் கொள்ளுங்கள், இந்த அணுகுமுறைகளின் முக்கிய நோக்கம் அவர்களை தண்டிப்பது அல்ல. இது உங்களை நீங்களே கண்டுபிடித்து உங்களை சிறப்பாக்குவதுதான். உங்கள் வளர்ச்சியே உங்களுக்கு நீங்கள் கொடுக்கும் மிகப்பெரிய பரிசு. இந்த 5 அணுகுமுறைகளில் நீங்கள் முதலில் எதை முயற்சி செய்யப் போகிறீர்கள்? உங்கள் கருத்தை கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு உதவிய இருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல மேலும் பல பயனுள்ள பதிவுகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.